மகாராஜா கஜபதி என்ன கூட வரவே சொல்லல. மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட காட்டுக்குள்ள தனியா போயிட்டாரு. ரெண்டு பேரும் ஒன்னாவே திரும்ப வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி நட்பு உண்டாகும்? இது என்னோட திட்டமே இல்லையே. எதிரியானாதானே யுத்தமே நடக்கும்.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. உங்க ரெண்டு பேருக்கும் உடல் ரீதியா பலம் தேவையில்ல. இன்னைக்கு நான் கொஞ்சம் கூட கருணை காட்டாம குடுக்க போறேன். இவன் என்ன வார்த்தைகளோட அம்ப வச்சு துன்புறுத்தினான்ல, இப்ப அவனை உடல் ரீதியா எப்படி கஷ்டப்படுத்துறேன்னு பாரு.
அ, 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 இதுக்கான அர்த்தம் என்ன குருவே?
அதாவது
ஐயோ, காப்பாத்துங்க! என்னை யார் அடிக்கிறது? காப்பாத்துங்க! யார் அது? சரி, நீங்க யாராவது இந்த பக்கம் போறத பாத்தீங்களா?
குரு தியானத்துல இருக்காரு. குரு ரொம்ப பெரிய பூஜையில இருக்காரு.
இவரோட பூஜைக்கு சக்தி அதிகம். இவருக்கு யாராவது கெட்டது நினைச்சாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு நல்ல அடி விழும்.
நீங்க யாருக்காவது கெட்டது நினைச்சீங்களா?
ஆமா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நான் நடைப்பயிற்சி தான் பண்ணிட்டு இருந்தேன். இது என்னது?
எ- எங்க குரு தியானத்துல இப்படித்தான் சிரிப்பாரு. நீங்க இரவு நேரத்துல நடைப்பயிற்சி பண்ணுவீங்களா?
நீங்க எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க? நான் ராத்திரி பயிற்சி பண்றனோ இல்ல காலையில பயிற்சி பண்றனோ, நான் திரும்ப நடைப்பயிற்சி பண்ண போறேன்.
<laughs> இங்க பாருங்க, கெட்டது நினைக்காதீங்க, இல்லைன்னா திரும்பவும் உங்களுக்கு அடி விழும். புரியுதா? <laughs>
இன்னைக்குதான் முதன் முறையா ஒரு நல்ல மாணவர்களா எனக்கு துணையா நீங்க நடந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆனா குரு, ஒரு தடவை மட்டும் அடிச்சதால சந்தோஷம் கிடைக்கல. ஆனா இதே மாதிரி ஒரு வாய்ப்பு எப்ப கிடைக்கும்னு சொல்லுங்களேன்.
சீக்கிரமே இந்த முட்டாள மறுபடியும் பார்க்கும்போது. <laughs> அதுக்கு முன்னாடி நான் பண்டிட் ராமகிருஷ்ணாவை கண்டிப்பா பழி வாங்கியே ஆகணும். ஏன்னா தட்சணைகளை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்க சொல்லிட்டான்ல.
வாங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் உங்களை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்ககிட்ட நான் சில விஷயங்களை பத்தி பேச நினைச்சேன்.
நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் மகாராஜா.
என்ன விஷயம்?
மகாராஜா கஜபதி அவர்கள் நாம நினைச்ச மாதிரி இல்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நானும் இதை தான் யோசிக்கிறேன். அவரு என்ன மாதிரி அவரோட மனைவியால உணவு விஷயத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம நினைச்ச மாதிரி அவர் இல்ல. நம்ம நினைச்ச மாதிரி அவர் கொஞ்சம் கூட இல்ல.
இல்ல இல்ல மகாராஜா, நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க ஏதோ ஒரு எண்ணத்தோட தான் இங்க வந்திருக்காங்க.
என்ன வேணாலும் இருக்கட்டும் பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்னோட மனசுல என்ன இருக்கோ அதைத்தான் அவரும் நினைப்பாரு. ரெண்டு ராணிகளும் சேர்ந்து இரவு வேலைக்கு என்ன சமைப்பாங்களோன்னு.
இல்ல மகாராஜா, நான் வேற விஷயத்த பத்தி பேசுறேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, சரியான நேரத்துல நாம முடிவெடுத்தே ஆகணும்.
நான் முடிவு எடுத்துட்டேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா. மகாராணிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சு எங்களை சாப்பிட வைக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரமே இங்கிருந்து கிளம்பி போயிடலாம்.
நானும் இதைத்தான் சொல்ல வந்த மகாராஜா. நீங்க என் கவலையை போக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க எதுக்கு இது நடக்கணும்னு நினைச்சீங்க?
ஏன்னா மகாராஜா, முன்னாடி இருக்கிறவங்களோட எண்ணம் சரியில்லைன்னு தோணுது.
புரியல.
அது விஷயம் என்னன்னா, இதுக்கு மேல நாம இங்க இருந்தோம்னா நீங்க அவங்க திட்டத்துல மாட்டிப்பீங்களோன்னு தோணுது. அப்படி நடந்தா விரோதம் அதிகமாகி யுத்தம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நாமளே இங்க இருந்து போறதா நல்லது.
விரோதமா? திட்டமா? பண்டிதர் ராமகிருஷ்ணா, யாரோட திட்டத்தையும் எந்த யுத்தத்தையும் பார்த்து நான் பயப்பட மாட்டேன். இதுதான் விஷயம்னா நான் இங்க தான் இருப்பேன். இதனால என்ன பிரச்சனை வந்தாலும் நான் அதுக்கு தயார்.
இல்ல இல்ல மகாராஜா, நான் அந்த அர்த்தத்துல இத சொல்லல.
இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா, துளுவா வம்சத்தோட விஜயநகர ராஜ்யத்தோட ராஜானா அவங்க என்ன பண்றாங்கன்னு நானும் பாக்குறேன். அவங்க எதிர்பார்க்கறத அவங்களுக்கு கொடுப்பேன்.
ராமா, அம்மாவும் சாரதாவும் எப்பயாவது உன்னை தொல்லை பண்ணாங்கன்னா நீ அப்ப ஏதாவது முட்டாள்தனம் பண்ற. நீ மாட்டிக்கிறது இல்லாம என்னையும் சேர்த்து மாட்டி விடுற.
உன்னை பத்தி நீ யோசிக்கிற. மகாராஜா ஜெகன்மோகினியோட வலையில மாட்டிப்பாரோன்னு சந்தேகமா இருக்கு.
மகாராஜா,
மாமா மகா மந்திரி, எல்லாத்தையும் தயார் பண்ணுங்க.
யுத்தத்துக்கா?
ஆமா, இல்ல ஒரிசாக்கு போறதுக்காக.
நான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லிட்டேன்ல, இதுக்கப்புறம் நீங்க சொல்றதுக்கு அவசியமே இல்ல.
நான் சொல்லுவேன். ஆனா மகாராஜா, உங்களை அவங்க அவமானப்படுத்துறதுக்கு கண்டிப்பா நம்ம பழி வாங்கி ஆகணும்.
என்ன?
அவங்க மனைவி எப்படி சமைப்பாங்கன்னு தெரியும்ல. இருந்தாலும் அத உங்களை சாப்பிட வச்சாரு. உங்களுக்கு மரியாதை கொடுக்கறத விட்டுட்டு உங்களை அவமதிச்சிருக்காரு.
அதை விடுங்களேன் மாமா மகா மந்திரி, நானும் அவர் விஷயத்துல இதை தானே பண்ணேன். இங்க பாருங்க, அவரோட மனைவி என்னோட மனைவியை விட ரொம்ப மோசமா சமைக்கிறாங்க. அவர் கூட நான் என்ன யுத்தம் பண்றது? அவர் தினமும் அவரோட உணவு தட்டுல யுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் மேல எனக்கு கோபம் வரல, அவரை நினைச்சா எனக்கு பாவமா இருக்கு.
இளவரசி ஜெகன்மோகினி மகாராஜா கிருஷ்ணதேவராயர் அறைக்கு எதுக்காக போறாங்க?
எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம உடனே இங்கிருந்து ஒரிசாக்கு கிளம்பி போகணும்னு தோணுது.
நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா போகலாம் மகாராஜா. ஆனா நம்ம போகிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட கிளம்புறோம்னு சொல்லலாமே.
ஆ, இது சரியா இருக்கும். கிருஷ்ண தேவராயருக்கு மரியாதை கொடுக்க இத நாம கண்டிப்பா பண்ணணும்.
நான் உள்ள வர அனுமதி உண்டா?
அனுமதிலாம் இல்ல.
வர விருந்தாளி இவ்ளோ அழகா இருக்கும்போது அந்த விருந்தாளிய நீங்க வாசல்லே நிக்க வைப்பீங்களா?
இல்ல இல்ல, வாங்க.
நான் உங்களுக்கு விசேஷமான அன்பளிப்பை கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
இது இது எங்களோட கொனார்க் கோவிலோட நகல்.
இது எனக்கா?
ம்.
ரொம்ப நன்றி. அற்புதமா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு.
அப்புறம் இது
இது என்ன?
என் உணர்வுகள் என்னன்னு காட்ட தான் இதை கொடுக்கறேன். வாங்கிக்கோங்க. என்னுடைய உணர்வுகளை நீங்க ஏத்துக்கணும்.
சரி.
ஆ.
வணக்கம் மகாராஜா, நீங்க இந்த நேரத்துல இங்க வந்திருக்கீங்க?
நான் உங்க மகாராஜாவுக்கு ஒண்ணு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? நீங்களுமா?
நீங்களுமா அண்ணா?
இல்ல இல்ல, அது வந்து
நகரு.
பாத்தீங்களா மகாராஜா, உங்க கண்ணு முன்னாடி என்ன நடக்குதுன்னு பாருங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ஒண்ணும் நடக்கல.
ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். நான் நினைக்கிற மாதிரி நீங்க கொஞ்சம் கூட இல்ல. நான் உங்களை என்னன்னு நினைச்சேன், ஆனா நீங்க எப்படி எல்லாம் இருக்கீங்க.
நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சீங்க?
நான் உங்களை நண்பனா நினைச்சேன், ஆனா நீங்க நீங்க என்னோட எதிரியா இருக்கீங்க. யுத்தம் பண்றதுக்கு பதிலா என்னோட முதுகுக்கு பின்னாடி என்னோட மகளை இழுக்கலாம்னு நினைக்கிறீங்க.
நீங்க தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. என்னால யுத்தமும் பண்ண முடியும், அதுல ஜெயிக்கவும் முடியும்.
மகாராஜா, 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 யுத்தத்தை பத்தி எல்லாம் பேசாதீங்க. இல்லனா நிஜமாவே இளவரசிய உங்க பக்கம் இழுக்கிற மாதிரியே பேசுவாங்க.
எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
மொத்த உலகமும் அதான் நினைக்கும்.
எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
ரெண்டு மகாராணிங்களும் என்ன நினைப்பாங்க?
எனக்கு அதை பத்தி இது பெரிய பிரச்சனை பண்டித ராமகிருஷ்ணா, இதை பண்ண வேண்டாம்.
ம், ம், ம்.
சரி, இப்ப என்ன பண்றது?
பேசுங்க.
சரி, பேசுறேன்.
வாளை கொடுத்துருங்க.
நான் மறுபடியும் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க.
கிடையாது, எங்க மகாராஜா எல்லாத்தையுமே சரியா புரிஞ்சு வச்சிருக்காரு. கண்டிப்பா யுத்தம் நடக்கும்.
சரி, யுத்தம் நடக்கட்டும். நாங்க அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். அதாவது எங்க மகாராஜா பயப்பட மாட்டாருன்னு சொன்ன.
அப்ப சரி, இப்ப ஒண்ணு நீங்க இருக்கணும், இல்லன்னா.
மகாராஜா,
சொல்லுங்க.
உங்களை என்னால இவ்ளோ சத்தமா அழைக்க முடியுமா? நான் வந்து என்னுடைய தந்தைய மகாராஜான்னு கூப்பிட்டேன்.
சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மகாராஜா, நீங்க இவர் கூட எப்படி யுத்தம் பண்ணலாம்?
ஏன் யுத்தம் பண்ணக்கூடாது? நான் ஒரு வீரன், நான் ஒரு ராஜா.
ஆனா இருந்தும் இவரை பார்த்தா இவரோட யுத்தம் பண்ணணும்னே தோணாதே.
நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை தெளிவா சொல்லுங்க இளவரசி.
அ, அ, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இவர் அற்புதமான ராஜாவா இருக்காரு. இவரோட நட்போட தான் இருக்கணும், விரோதத்தை காட்டக்கூடாது.
நீங்க யாருக்கு சாதகமா பேசுறீங்க இளவரசி?
உங்களுக்கு சாதகமா தான் தந்தையே. அதனால தான் நம்மளோட வழக்கப்படி இதோ நம்ம கொனார் கோவிலோட சிலையை கொடுக்க வந்தேன்.
அப்படியா? இப்படி அன்பளிப்பு கொடுக்கறது எங்க ராஜ்யத்தோட வழக்கமாச்சே.
நாங்களும் அன்பளிப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கறது எங்க ராஜ்யத்தோட வழக்கமா வச்சிருக்கோம்.
ஆமா மகாராஜா, இது நமக்கான வாய்ப்பு. இப்போ நீங்க அவங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கணும்.
உங்க மகாராஜா என்ன அன்பளிப்பு கொடுப்பாரு? கொடுக்கறதா இருந்தா இந்நேரம் கொடுத்திருக்கணும்.
அட போதும், நிறுத்துங்க மாமா மகாமந்திரி.
எங்க மகாராஜா சாதாரண அன்பளிப்பெல்லாம் கொடுக்க மாட்டாரு. முன்ன நிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச அன்பளிப்பை கொடுப்பாரு. உங்க மகாராஜாக்கு என்ன வேணுமோ கேளுங்க, கேளுங்க, கேளுங்க.
இல்ல இல்ல
இல்ல இல்ல, நான் சொல்றேன்.
திக்குது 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 திக்குது.
சொல்லுங்க என்ன?
ஆ, அப்ப சரி சொல்லுங்க.
இப்ப நான் சொல்லுவேன், ஆனா இப்ப எதுவும் சொல்ல மாட்டேன். எங்க மகாராஜா நாளைக்கு காலையில பூஜை முடிஞ்சதும் இவருக்கு என்ன வேணும்ன்றத யோசிச்சு சொல்லுவாரு.
அப்ப சரி, நீங்க யோசிச்சு உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க என்கிட்ட சொல்லலாம், சரியா? நான் உங்களுக்கு நிச்சயமா அன்பளிப்பை கொடுப்பேன். ரொம்ப நன்றி.
இந்த கிழவன் எப்ப பாரு புது பிரச்சனையை உருவாக்குறாராமா.
ஆமா பந்து, மகாராஜாவை குருஜி நல்லா மாட்டி விட்டுட்டாரு. என்ன கேட்க போறாரோ தெரியல.
இந்த பண்டித ராமகிருஷ்ணாக்கு கிடைச்ச தட்சணையை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும்ல. இப்ப பாரு பண்டித ராமகிருஷ்ணா, மகாராஜா மூலமா எந்த தானத்தை கொடுக்க வைக்கிறேன்னு பாரு.
கடவுளே, என்ன நடக்குதுங்க? முதல்ல ருத்ராபிஷேகத்துல தடங்கல், அதுக்கப்புறம் குருஜிக்கு மரண தண்டனை கொடுத்த பிரச்சனை, அதுக்கப்புறம் உணவு போட்டி முடிஞ்சு எப்படியோ யுத்தம் நடக்காம தடுத்தாச்சு. அம்மா தாயே, இதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ? இதுக்கப்புறம் இந்த ராஜ்யத்துல என்ன நடக்கும்? இல்ல ஒருவேளை அம்மாவும் சாரதாவும் சொன்னது உண்மையா? இளவரசி ஜெகன்மோகினி சுயநினைவே இல்லாம மகாராஜாவோட கைக்கு தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அவருக்கு பழசார கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறைமுகமா வச்சக்கண்ணை வாங்காம மகாராஜாவை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அன்பளிப்பா மகாராஜாக்கு கொனார்க்கோட சிலையும் கொடுத்தாங்க. அன்பளிப்பை கொடுத்துட்டு கூடவே அவங்க ரோஜா பூவையும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மகாராஜா கையில துணி கட்டி விட்டாங்க. அடடா, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதோ? என் தலை சூடாகுது. குண்டப்பா, தள்ளி போ.
மணி எழுந்துரு, மணி எழுந்துரு, எழுந்துரு. திருட திருட திருட.
எங்க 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 திருடா? எங்க?
அந்த அந்த பக்கம் ஓடுறான் பாரு. அந்த
ஐயோ தனி, அது அந்த கிழவன் நம்ம குரு தான்.
அட ஆமா, இது நம்ம குரு தான். ஆமா, நடுராத்திரில எங்க ஓடி போறாரு?
நானும் அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி வா, போய் அவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாம்.
ஆமா, இந்த கிழவன் எங்க போனா?
குருவே, நீங்களா? நீங்க எங்க முன்னாடி தானே இருந்தீங்க.
இவ்ளோ சீக்கிரம் எங்க பின்னாடி எப்படி வந்தீங்க குருவே?
துஷ்டர்கள் நீங்க ரெண்டு பேரும் என் பின்னாடியே வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
இல்ல இல்ல குருவே, அது வந்து நாங்க வயிறு வலிக்குதுன்னு வெளியே வந்தோம்.
வயிறு வலியா?
ஆமா குருவே.
ரெண்டு பேருக்கும் ஒன்னா வந்துருச்சா?
ஆனா ஆமா குருவே, எங்களுக்கு பசிக்குது. ஆனா எங்களோட எல்லா உணவையும் தான் நீங்களே சாப்பிட்டீங்களே.
சரி சரி, இப்ப நான் சொல்றத நீங்க ரெண்டு பேரும் சரியா செய்யலன்னா உங்க ரத்தத்தை குடிச்சிருவேன். இங்க வாங்க. என்ன சொன்னனோ அதை அப்படியே பண்ணணும்.
நீங்க கவலைப்படாதீங்க குருஜி, உங்களோட இருந்து இருந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல நாங்க பழகிட்டோம்.
சரி, சீக்கிரம் வாங்க குருவே, மகாராஜா கஜபதி தூங்கிட போறாரு.
சரி வாங்க.
மாமா மகா மந்திரி, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். என்னெல்லாம் குறைகள் இருக்கு?
உங்ககிட்ட நிறைய குறை இருக்கு. அதாவது வேட்டையாட போனீங்கன்னா வெறுங்கையோட திரும்பி வருவீங்க. உண்மையை சொல்லணும்னா நீங்க வாழ்வீச்சுல வல்லவர், ஆனா சரியா அம்பு விட மாட்டேன்றீங்க.
இல்ல,
அதாவது உங்களுக்கு பயம் இல்ல, ஆனா இருட்டை பார்த்து ரொம்ப பயப்படுவீங்க.
அட கொஞ்சம் வாயை மூடுங்களேன். வேற யாராவதா இருந்தா மரண தண்டனை கொடுத்திருப்பேன். என்கிட்ட என்ன குறை இருக்குன்னு நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை. நான் என்ன கேட்டேன்னா, என்கிட்ட அப்படி என்ன குறைவுகள் இருக்கு, அந்த கிருஷ்ணதேவராயர்கிட்ட அன்பளிப்பு வாங்க விடியற வரைக்கும் எதுக்கு இங்க தங்க வச்சீங்க?
குறை நம்ம கிட்ட இல்ல மகாராஜா, அவங்க கிட்ட இருக்கு. அத காட்டுறதுக்காகத்தான் அவங்க கிட்ட நான் விடியற வர நேரம் கேட்டேன். கிருஷ்ணதேவராயர்கிட்ட கேட்டு அவரால கொடுக்க முடியாத விஷயம் என்னன்றத நாம யோசிக்கணும்ல.
சரி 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 சரி, சீக்கிரம் சொல்லுங்க. நம்ம கிட்ட ரொம்ப பெருமையோட பேசுறாருல, அவரோட அந்த தற்பெருமையை உடைக்கணும்னு நினைக்கிறேன்.
மகாராஜா, வெளியில யாரோ நம்ம பேசுறத ஒட்டு கேக்குறாங்கன்னு தோணுது.
குருஜி நில்லுங்க. இந்த நேரத்துல நீங்க எங்க போறீங்க?
கோவிலுக்கு போய் பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்காக பிரார்த்தனை பண்ணணும்ல.
கோயிலுக்கா? பண்டித ராமகிருஷ்ணருக்காக நீங்க ஏன் பிரார்த்தனை பண்ணணும்?
பண்டிதர் ராமகிருஷ்ணா மகாராஜாவோட மிக முக்கியமான ஆயுதமாச்சே. மகாராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ரத்தினம். மகாராஜா அவரை யாரும் கவனிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
சரியா சொன்னீங்க குருவே. பண்டிதர் ராமகிருஷ்ணா அளவுக்கு விஜயநகர்ல புத்திசாலி யாருமே இல்லையே.
பண்டித ராமகிருஷ்ணன் இல்லாம மகாராஜாக்கு எந்த வேலையுமே முடியாதே. குருவே, நீங்க மறந்துட்டீங்க. ஒரு முறை மயக்கத்துல கூட பண்டித ராமகிருஷ்ணன் நம்ம மகாராஜாவை காப்பாத்தினாரு. ஆனா உங்களால மகாராஜா ஆபத்துல மாட்டிக்கிட்டாரு.
ஆமா குருஜி, ஞாபகம் இருக்கா? மகாராஜா பாபர் எவ்வளவு பெரிய திட்டம் போட்டாரு. அந்த திட்டத்தினால நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணாவையே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் மகாராஜா பாபர் கிட்ட மாட்டி பெரிய பிரச்சனையா போச்சு, ஞாபகம் இருக்கா? ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா தான் தன்னோட புத்திசாலித்தனத்தை காட்டி மகாராஜா பாபர் கிட்ட இருந்து விஜயநகரை காப்பாத்தினாரு.
துஷ்டர்களே, துஷ்டர்களே, நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணாவை புகழ்ந்து பேசிட்டு இருக்கீங்களா இல்ல என்ன அவமானப்படுத்துறீங்களா?
உங்களை தான் அவமானப்படுத்துறோம்.
உங்களை எப்படி எங்களால அவமானப்படுத்த முடியும் குருவே? நாங்க பண்டித ராமகிருஷ்ணனை புகழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க தானே சொன்னீங்க.
சரி, அப்ப புகழுங்க.
மகாராஜா ஒரு வாள்னா பண்டிதர் ராமகிருஷ்ணா அதுக்கு கவசமா இருக்காரு.
மகாராஜா தலைனா அதுக்குள்ள இருக்க மூளை பண்டித ராமகிருஷ்ணன்.
மகாராஜா உடல்னா பண்டிதர் ராமகிருஷ்ணா அவரோட உயிர்.
பண்டித ராமகிருஷ்ணனை மகாராஜா ரொம்ப முக்கியமானவரா நினைக்கிறாரு.
போதும்.
நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காம இருந்தாலும் பண்டிதர் ராமகிருஷ்ணா மகாராஜாவுடைய அம்பு. அது எப்பவுமே தன்னோட குறியில தப்பாது.
மத்தவங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் பண்டித ராமகிருஷ்ணர் ஒரு கவசம். மகாராஜாவை அவர் இருக்கும் போது யாராலையும் தொட முடியாது.
இந்த கவசம் போயிடுச்சுன்னா கிருஷ்ணதேவராயர்கிட்ட ஒண்ணுமே இருக்காதே.
ஒருவேளை இவரு பண்டிதர் ராமகிருஷ்ணாவை கேட்டு அவரோட கவசமா மாத்திட்டாருன்னா என்னோட நிலைமை என்ன ஆகுறது?
நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். கிருஷ்ணதேவராயர்கிட்ட என்ன கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
இல்ல, நீங்க தப்பா யோசிச்சிருக்கீங்க மகாராஜா. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ரொம்ப சீக்கிரமா யோசிச்சிட்டீங்க. அவசரத்துல முடிவெடுத்தா அது அறகுறையா தான் இருக்கும்.
இல்ல, நீங்க தான் யோசிக்க தாமதமாக்குறீங்க. கிருஷ்ணதேவராயரோட கவசம் பண்டிதர் ராமகிருஷ்ணா. ஒருவேளை அவர் நம்ம பக்கம் வந்துட்டாருன்னா கிருஷ்ணதேவராயர் பலத்தை இழந்துடுவார். அப்புறம் நான் மேலும் பலசாலி ஆயிடுவேன்.
சரியா குறி பார்த்து அம்ப விட்டாச்சே. <laughs> என்னோட வேலை சுலபமா முடிஞ்சது.